Praise Lord. கர்த்தர் மகிமைப்படட்டும். இந்த அருமையான காலை வேளையிலே புதிய நாளிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் மட்டுமாய் நம்மை தாங்கி வழிநடத்தி வருகிறார். இந்த புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நான் உங்களுக்காக அதை வாசித்து ஜெபிக்க விரும்புகிறேன். உங்களுக்காக வாசிக்க வேண்டிய பாருங்க, ஆதியாகமத்தின் புத்தகத்தில் ஒரு வாசனம், ஆதியாகமம் இருபத்தி ஆறு பனிரெண்டாம் வசனம். ஆதியாகமம் இருபத்தாறு பனிரெண்டு. ஈசாக்கு கர் அந்த தேசத்திலே விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலனை அடைந்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தான் என்று சொல்லி ஆதியாகமத்திலே வாசிக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்தை நாம் இந்த வேதவசனத்தில் ப- படித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு பஞ்சம் உண்டானது ஈசாக்கு நாட்களில். ஒரு பஞ்சம். பஞ்சம்னா என்ன? மழை இல்லாத தன்மை, விவசாயம் நடக்கல, அறுவடை இல்லை, சாப்பாடு வழி, இதுதான் பஞ்சம். அந்த நாட்களில் பஞ்சம் உண்டான பொழுது நடந்த ஒரு காரியம், ஈசாக்குடைய தகப்பனாகிய ஆபிரகாம் நாட்களில் ஒரு பஞ்சம் உண்டானது. அந்த நாட்களிலே ஆபிரகாம் கர்த்தருக்கு விருப்பம் இல்லாத ஒரு இடத்துக்கு போயிட்டான். பஞ்சம் உண்டாச்சுன்னா செழிப்பு எங்க இருக்குன்னு பார்த்து போவாங்க. இந்த நாட்கள் அப்படித்தான். இந்த அதெல்லாம் நாம் இருக்கிற இடத்துல வேலை இல்லைன்னா இந்த வில்லேஜில் உள்ள மக்கள் எல்லாம் சிட்டிக்கு புறப்பட ஆரம்பிச்சிருவாங்க. பல ஊர்ல இருந்து பல ஊருக்கு போக ஆரம்பி, எங்க வேலை கிடைக்குதோ அங்க போவாங்க. சோதரம். அதே போலதான் அவர்களும் எங்கே ஆகாரம் கிடைக்குமோ அந்த இடத்துக்கு போக ஆரம்பித்தார்கள். ஆபிரகாம் எகிப்துக்கு போக ஆரம்பிச்சான். அது கர்த்தருக்கு கொஞ்சமும் பிரியமில்லாமல் இருந்தது. அங்க போனதுனாலதான் ஒரு சந்ததியே பிறந்தது அப்படின்னு பார்க்கிறோம். சோதரம். ஆனால் அதே போல ஒரு பஞ்சம் ஈசாக்கின் நாட்கள், மகனா ஈசாக்கு நாள் உண்டான பொழுது கர்த்தர் சொன்னார், நீ எங்கேயும் போகாத, உன் தகப்பன் எகிப்துக்கு போனப்போ நீ போகாத, நான் சொல்ற இடத்துல இருன்னு சொல்லும்போது கெரார் என்கிற ஒரு ஊர்ல அவன் இருந்தான். அங்க இருக்கும்போது கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார் என்று அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, அவர் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தபடினாலே கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அவன் வருஷத்தில் நூறு மடங்கு நூறு மடங்கு பலனை அடைந்தான். ஏதேன் தோட்டத்துல கூட நூறு மடங்கு பலன் அடைந்தான் என்று சொல்லி பார்க்க முடியாது. ஆனா பஞ்சத்தின் நாட்களில், தண்ணீர் இல்லாத மழை இல்லாத ஒரு பஞ்சத்தின் நாட்களிலே ஈசாக்கு விதை விதைத்து நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டது இந்த வேதாகமத்திலே குறிப்பிடப்பட்டிருப்பது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கிறது. அருமையானவர்களே, இந்த கால வேளையிலே நாம் இந்த வசனங்கள் மூலமா என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? சோத்திரம். பாருங்க, ஈசாக்கோடு கர்த்தர் இருந்தார். ஈசாக்கு பாருங்க கர்த்தருடைய வார்த்தையின்படி நடந்தான். அதனால தான் அந்த ஆசீர்வாதம். இந்த நாட்கள் அருமையானவர்களே, இந்த கால வேளையிலே கர்த்தர் நம்மோடு சொல்லுகிற காரியம், தேவன் ஒரு காரியத்தை சொன்னால் அந்த காரியத்தின்படி இருப்போமானால், நடப்போமானால், எல்லா இடத்திலும் பஞ்சம் இருக்கும், எல்லா இடத்திலும் பிரச்சனை இருக்கும், எல்லா இடத்திலும் கஷ்டங்கள் இருக்கும், எல்லா இடத்திலும் நோய்கள் இருக்கும். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு நூற்றுக்கு நூறு மடங்கு ஆசீர்வாதம் இருக்கும் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. இந்த நாட்களிலே நாம் இருக்கிற இந்த கடைசி நாட்களிலே ஜனங்கள் அங்கும் இங்கும் ஓடுகிறார்கள், ஆராய்கிறார்கள். எங்கே பணம் சம்பாதிக்கலாம், எங்கே பொருட்களை சம்பாதிக்கலாம், எங்கே வசதியா இருக்கலாம் என்று சொல்லி கிழக்கு மேற்குமாய் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். பிசினஸ் மேல பிசினஸ் பண்றாங்க. எப்படியாகிலும் ஓ இந்த வரப்போற பிரச்சனைகளுக்குள்ள பஞ்சங்கள் என்னைய ஒன்றும் செய்யக்கூடாது, எனக்கு நிறைய பணம் இருந்தால் சோத்திரம், பொருள் இருந்தால் பஞ்சம் வந்தா ஒன்றும் செய்யாது அப்படி என்று சொல்லி நினைத்து திரைகடல் ஓடியும் திரவியம் தேட வேண்டும் என்று ஓடிட்டு இருக்காங்க. சோத்திரம். கடல் கடந்து போறாங்க, வேலை செய்யறாங்க, காரியங்கள் செய்யறாங்க. ஆனால் வசனம் சொல்லுகிறது அருமையானவர்களே, கர்த்தர் இந்த ஈசாக்கு சொன்ன வார்த்தையின்படியே ஈசாக்கு நடந்தபடினாலே அவன் பஞ்சகாலத்தில் நூறு மடங்கு. அப்படின்னா தண்ணில்லா ஜெபத்தில் நூறு மடங்கு எப்படி ஆசீர்வாதம், அதிசயமா இருக்குது. இந்த அதிசயம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். ஒரு பணம் இல்லை, வேலை இல்லை, எந்த வருமானம் இல்லை, இன்கம் இல்லை, ஆனா நூறு மடங்கு ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆண்டவர் செய்வாரானால் நீங்கள் எப்படி இருப்பீர்கள்? உங்களோட ஆசீர்வாதம் எப்படி? அதைத்தான் கர்த்தர் சொல்லுகிறார். அது கர்த்தரால் மாத்திரம்தான் முடியும், மனுஷனால் முடியாது. சோதரர், ஒரு நாள் வேலை போகலன்னா உடனே ஆஃப் போட்டாலே லீவ், சம்பளம் கிடையாது. எத்தனை கம்பெனியில் ஒரு நாள் லீவ் போட்டால் சம்பளம் இல்லை. எல்லாரும் கான்ட்ராக்ட் பேசிஸில் வச்சிருக்க நீங்க பார்த்துருக்கீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில மழையே இல்லாதபடி பல வருஷங்கள் மழை இல்லாதபடிக்கு பஞ்சமா இருக்கும்போது எப்படி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும்? கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி நடந்தால். தேவன் போகாதன்னா போகக்கூடாது, செய்யாதன்னா செய்யக்கூடாது. இப்படி நட என்றால் கர்த்தர் சொன்னபடியே செஞ்சவங்களுக்கு தான் ஆசீர்வாதம். அது பழைய ஏற்பாட்டிலும் சரி, புதிய ஏற்பாட்டிலும் சரி. இன்றைக்கும் அதிகாலை வேளையில கர்த்தர் உங்களோடு பேசுகிற காரியம், இந்த புதிய நாளிலே கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி நடந்தால் உங்க வாழ்க்கையில பஞ்சம் இருக்கலாம், பணம் வராத சூழ்நிலை, வேலையே இல்லை, இருந்த வேலையும் போயிடுச்சு, பணமே இல்லை, குடும்பம் நடத்த முடியல, இப்படிங்கிற பல பிரச்சனைகள் நாம் இருக்கிறோம்.
கண்ணீரை காண்பதற்கு ஆட்கள் இல்லை, கண்ணீரை துடைக்க ஆட்கள் இல்லை. சோத்திரம். ஆனாலும் கர்த்தரிடம் கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி பாருங்க, தேவனை அவர் சொல்ற வார்த்தையின்படி நடந்து எத்தனையோ பரிசுத்தவான்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த காலையில கர்த்தர் உங்களை அதான் சொல்றார். எப்படி ஈசாக்கு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அவன் எகிப்துக்கு போகாமல் கேராரிலே குடியிருந்து ஆ ஆண்டவருடைய சொல்படி நடந்தபடினாலே அந்த அந்த நாட்டுல மழை இல்லை, பஞ்சம் உண்டான பொழுது கர்த்தர் பாதுகாத்தார். இன்றைக்கும் உங்களையும் அதே போலதான் பாதுகாப்பேன் என்று இந்த காலவேளையில சொல்லுகிறார். உங்க வார்த்தை நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடந்தால், சொன்ன வார்த்தையின்படி பாருங்க. நம்ம சொல்ல நடக்க மாட்டோம். அங்க போகாதன்னா அங்கதான் போவோம். இங்க இருந்து ரொம்ப பச்சையா இருக்கு. லோத்து என்ன பண்ணா, நல்ல பச்சையா இருக்கிறது தெரிந்து கொண்டான். மே மாடு ஆடுகள் மேய்ப்பதற்கு நல்ல பசுமையான இடம் தெரிந்து கொண்டு போனான். ஆனா முடிவு என்னாச்சு தெரியுமா? அவன் சோதோம் கொமோராவிலே மாட்டிக்கொண்டு சோதோம் கொமோரா மனுஷன் அவனை துன்பப்படுத்த ஆரம்பித்தார்கள். பாருங்க, ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. நம்ம இங்கிருந்து பார்ப்போம், எது நல்லா தெரியுது அங்க போயிடுவோம். நல்லா தெரிகிற இடத்துக்கு இல்லை, கர்த்தர் சொல்ற இடத்துக்கு போகணும். நீ அங்க போகாதன்னா போகக்கூடாது. பிரச்சனை வரும் முதல்ல கர்த்தர் அறிந்திருக்கிறார். சோத்திரம். அவன் ஆண்டவருடைய வார்த்தையின்படி கேட்டு நடந்தபடினாலே அவனுக்கு எந்த கஷ்டம் வந்த பாருங்க, எவ்வளவு பெரிய பஞ்சம் வரட்டும். இன்னைக்கு பாருங்க, பஞ்சம் வரப்போன்னு சொல்றாங்க, பிரச்சனை வரப்போன்னு சொல்றாங்க. இந்த எல்லா கணிப்புகளும் வித்தியாசமா சொல்லப்பட்டு இருக்கிறது. என்ன என்ன இனி என்ன நடக்கும்னே தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கர்த்தர் நம்மோடு இருந்தால், கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் நடந்தால், கர்த்தர் நமக்கு வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் ஒரு பயங்கரமான ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். இப்படிதான் தெரிய போகுது. கர்த்தருக்கு கீழ்ப்படிகளுக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தருடைய பிள்ளை அல்லாதவர்களுக்கு வித்தியாசத்தை கர்த்தர் காண்பிக்கிற நே வேளைகள் நேரங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த காலை வேளையிலே கர்த்தருக்காக நீங்க ஒப்பு கொடுப்பீங்களா? அவர் சொல்லபடி நடந்தா உங்களை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். எவ்வளவு பெரிய கஷ்டம் வரட்டும், நஷ்டம் வரட்டும், பிரச்சனை வரட்டும், கண்ணீர் வரட்டும், கவலை வரட்டும், வேதனை வரட்டும், உங்களை உபத்திரப்படுத்தும் ஜனங்கள் வரட்டும், ஒரு பக்கத்தில் ஆயிரம் பேர் வரட்டும், எதை குறித்து நீங்கள் கலப்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அவர் நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லவர். ஏதோ நிறைய பணம் இருக்கு நான் சமாளிச்சு நினைக்காதீங்க. பணம் நமக்கு பணத்தை வைத்து சாப்பிட முடியாது, பொருளை வைத்து சாப்பிட முடியாது. இந்த நாட்கள் விவசாயமே நடக்கவில்லை என்றால் சாப்பிட முடியாது. எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனும் பணத்தை வைத்து சாப்பிட முடியாது. அந்த நாட்களில் விவசாயம் தான் முக்கியமா இருந்தது. இந்த விதை விதைத்தான் என்று சொல்லப்பட்டது. இன்றைக்கு நம்ம எந்த விதை விதைச்சு கொண்டிருக்கிறீங்க? நீங்க அதை நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை பெறும்படி கர்த்தர் இந்த காலையில் உங்களை அழைக்கிறார். அவர் வார்த்தையை கீழ்ப்படிந்தால் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போறார். ஒப்பு கொடுப்போமா? நீங்கள் இந்த காலை வேளையிலே ஆண்டவரை நோக்கி பாருங்க. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். நூறு மடங்கு ஆசீர்வாதம் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இந்த காலை வேளையிலே தேடி வந்து கொண்டிருக்கிறது. அந்த நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆயத்தமானால் ஜெபம் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவருடைய வார்த்தையின்படியே நடக்க எங்களை உதவி செய்யுங்க. ஆண்டவரே, எந்த பஞ்சகாலமாக இருந்தாலும் நீர் சொல்ற வார்த்தையின்படி நடந்தால் ஆண்டவரே நூற்றுக்கு நூறு அறுவடை பெற முடியும். பஞ்சகாலத்தில் தண்ணீர் இல்லாத விதத்தில் அறுவடை உண்டு ஆண்டவரே, நான் அங்கே விளைச்சல் உண்டு ஆண்டவரே, அறுப்பு உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே ஆண்டவரே பயிர் செய்வது உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கப்பா. ஆண்டவரே, உங்கள் கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வசனங்களை கேட்கிற ஒவ்வொரு கர்த்தர் ஆசீர்வாதம் நூற்றுக்கு நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க நாங்கள் செபிக்கிறோம். கிருபைகள் மறை இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் நாட்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த புது நாளிலே கர்த்தர் ஈசாக்கை போல ஒரு நூற்றுக்கு நூறு ஆசீர்வாதத்தை கொடுக்க அவர் வல்லவராக இருக்க. அவர் நோக்கி பார்க்கலாமா? இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமா நாம சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.